வறண்ட நிலமும் மகிழ்ந்திடும், வனாந்திரமும் செழித்திடும். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள். தேவனே இவையெல்லாம் செய்பவர், கர்த்தரின் மகிமையை காணுங்கள்.
Hallelujah. Good morning. ஆண்டவர் அருளியிருக்கிற விசேஷமான இந்த சமயத்திற்காக நாம் அவரை துதிக்கலாம். இந்த காலை வேளையிலும் மற்றொரு விசை வழக்கம் போல தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்காக ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்புமுள்ள பிதாவே, நம்பிக்கைக்குரியவரே, உமக்கு நன்றி ராஜா. எங்களை விட்டு விலகாமல், எங்களை கைவிடாமல், எங்களை காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த வேளை எங்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் கைகளிலே வேதாகம் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். 84ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. ஒருவேளை கையில பைபிள் இல்லைன்னா உடனடியா ஒரு பைபிள் வாங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் இப்பொழுதிலிருந்தாவது தவறாமல் அதை வாசிப்பதை பழகிக்கொள்ளுங்கள். 84ஆம் சங்கீதம் 10வது வசனம். 1000 நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள், ஒரே நாள் நல்லது. ஹல்லேலூயா. உம்முடைய பிராகாரங்களில் உம்முடைய சந்நிதியில் உம்மோடு கூட ஒரு நாள் இருப்பது 1000 நாட்களை பார்க்கிலும் மேன்மையானது என்ற விஷயத்தை இந்த கோராகின் புத்திரர் 84வது சங்கீதத்திலே ஆலய பிராகாரங்களில் இருக்கிற சந்தோஷம், ஆலயத்திலே இருக்கிற ஆண்டவருடைய சந்நிதியிலே இருக்கிற நேரம் எவ்வளவு பெரிய பாக்கியம் உள்ளது, எவ்வளவு சந்தோஷம் உள்ளது. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதும் தியானிக்கிறதும் எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் என்பதை தெரிவிக்கிறார்கள். சங்கீதம் என்றாலே எல்லாம் தாவீதால் எழுதப்பட்டதுன்னு நினைக்கிறோம். ஆனால் சில சங்கீதங்களை வேறு சிலரும் எழுதியிருக்கின்றார்கள். அநேக இடங்களிலே அந்த சங்கீதத்தின் துவக்கத்திலேயே அது யாரால் எழுதப்பட்டது என்று இருக்கும். இங்கே இந்த 84வது சங்கீதம் கோராகின் புத்திரரால் எழுதப்பட்டது என்பது அங்கே குறிக்கப்பட்டிருக்கிறது.
உங்களுக்கு தெரியுமாங்க, கோராகு எதிர்த்து நின்றான் மோசேக்கு. கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்கள் சேர்ந்து சிலரை சேர்த்து கொண்டு, நீ மட்டும்தான் தலைவனா? உன்னோடு மட்டும்தான் தேவன் பேச மாட்டாரா? எங்ககிட்ட பேச மாட்டாரா? நாங்களும் உங்களை போன்றவர்கள் தானே, உன்னை போன்றவர்கள் தானே நாங்களும் என்று மோசேக்கு அவர்கள் எதிர்த்து நின்றார்கள். மோசே பணிந்து கொண்டான் என்று கூட இருக்கிறது பைபிள்ல. தேவன் செய்த நன்மைகளை மறந்து போன அநேகர் தேவனுடைய ஆலயத்திலே பாடல்களை பாடுவது கூட ஒரு பெரிய பாக்கியம். தேவனுடைய ஆலயத்திலே கதவை திறந்து மூடுற காவல்காரரா இருக்கிறது கூட பாக்கியம். தேவனுடைய ஆலயத்தை சுத்தம் செய்கிற ஒரு சிறிய வேலையா இருந்தாலும் அது ஒரு பெரிய சிலாக்கியம் என்பதை இந்த நாட்கள்ல அநேகர் நினைப்பதில்லை. என்னுடைய சிறு வயதுல, அதாவது என்னுடைய 18வது வயதிலிருந்து என்னுடைய 30வது வயது வரைக்கும் தேவனுடைய ஆலய பிரகாரங்களில் இருக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆலயத்திலேயே இருந்து கொண்டு ஆலயத்தின் பணிகளையே செய்து கொண்டு, ஆலயத்திலிருந்து வெளியே போய் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு, நான்கு சுவர்களுக்கு மத்தியில் சில சில நேரங்கள்ல இது என்ன, இது ஏதோ ஒரு அடிமை மாதிரி இருக்கிறோமே என்கிற யோசனை கூட வந்திருக்கிறது. ஆனால் அந்த வாலிப பிராயத்தில் கெட்டுப்போகாமல், வழிதப்பி போய்விடாமல் தேவனுடைய சந்நிதியிலேயே இருப்பதற்கு, முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறதற்கு, அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறதற்கு தேவன் அருளின் அந்த ஸ்லாக்கியத்தின் அடிப்படையில் இன்று வரைக்கும் அதன் ஆசீர்வாதத்தை என் வாழ்க்கையில் நான் பார்க்கிறேன். ஆலயத்திற்கு, தேவ சன்னதிக்கு போக வேண்டும் என்கிற ஆசை நாட்கள்ல மனிதர்களுக்கு குறைஞ்சு போயிருச்சுங்க. இந்த லைவ் சர்வீஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் அது ரொம்ப கம்ஃபர்டபுளா வீட்டில இருந்துகிட்டே ஆராதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஆலய பிராகாரங்களிலே, ஆண்டவருடைய சன்னதியிலே, ஆண்டவரின் பிள்ளைகளோடு சேர்ந்து ஆராதிக்கிற பாக்கியம் எவ்வளவு மகத்தானது, அது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் என்பதை இன்று அநேகர் நினைக்கிறதில்லை. இந்த கோராகின் புத்திரர்கள், அது அந்த கோராகு, தாத்தான், அபிராம் என்பவர்கள் ஆலயத்திலே உதவியாளர்களாக இருந்தார்கள். ஊழியத்திலே பங்காளிகளாக இருப்பது ஒரு பெரிய பாக்கியம் என்பதை அவர்கள் நினைவு கூறவில்லை. நம்மை தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார் ஒரு பிரத்யேகமான பணிக்காக. அதுல நீங்க நம்பிக்கையா இருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு ஏன் தலைமைத்துவத்தை இல்லைன்னா ஆசாரிய பணியை ஏன் வேணும்னு நினைக்கிறீங்க? லேவியர்கள் ஊழியர்களாக இருப்பதற்கு, ஆண்டவரை துதிக்கிறதற்கு, ஆராதிக்கிறதற்கு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களா இருந்தாங்க. ஆனால் எதிர்த்து நின்ற கோராகும் அபிராமும் தாத்தானும் தேவனுடைய கோபத்துக்கு ஆளான போது எப்படியோ அவர்களுடைய குமாரர்கள் தேவனுடைய ஆலயத்திலே கானம் பாடுகிறவர்களாக, சங்கீதங்களை பாடுகிறவர்களாக, சங்கீதங்களை எழுதுகிறவர்களாக, ஆலயத்தின் விலை மதிப்பு தேவன் அவர்களுக்கு தந்ததை நினைவு கூர்ந்து அந்தந்த விஷயங்களில் ஈடுபட்டு எவ்வளவு நேர்த்தியாக இந்த கோராகின் புத்திரர்கள் நடந்து கொண்டார்கள் என்ற விஷயத்தை கவனிக்கையில் ஆச்சரியமா தான் இருக்கு.
கவனிங்க, கோராகு, தாத்தான், அபிராம் மீது தேவனுடைய கோபம் உண்டபோது இந்த பூமியிலிருந்து தங்கள் சரீரத்தோடே கூட பாதாளத்திற்கு போனார்கள் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். தாய் தந்தையின் அக்கிரமத்தினாலே அதில் எதுவும் பங்கெடுக்கலனா கூட, தகப்பனாக இருந்தாலும் நம்முடைய சொந்தமாக இருந்தாலும் தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாக, தேவ வார்த்தைக்கு விரோதமாக இருந்தால் அவங்க கூட நான் சேர மாட்டேன் என்று குமாரர்கள், இந்த கோராகின் புத்திரர்கள், அவர்கள் பெற்றோரோடு சேர்ந்து கொள்ளாமல் இவர்கள் வேறு பிரிந்திருந்தார்கள் என்பதனாலே அவர்கள் ஆலயத்தை தெரிந்து கொண்டார்கள், தேவனுடைய சந்நிதியை தெரிந்து கொண்டார்கள். அதனாலே தேவனுடைய ஆலயத்தில் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவங்க அவ்வளவு நேர்த்தியான பாடகர்களாக, சங்கீதக்காரர்களாக இருந்தார்கள் என்பதை நம்மால் கவனிக்க முடிகிறது. குறிப்பாக இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிற போது, இந்த வசனங்களை வாசிக்கிற போது, சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சியும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் பாக்கியவான். கவனிங்க, எவ்வளவு நேர்த்தியா வசனங்கள் மூலமா ஆலய பிரகாரங்களை சாருகிறவர்களின் வாழ்க்கையில் பெறும் ஆசீர்வாதங்களை குறித்து இந்த கோராகின் புத்திரர் தெரிவிக்கிறார்கள். தங்கள் அனுபவபூர்வமாக அதை எழுதியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கிறது. 1000 நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். தேவனுடைய ஆலயத்தில் ஒருவேளை எனக்கு எந்த பொறுப்பும் இல்லைனாலும், எந்த பணியும் கொடுக்கப்படாட்டாலும், பிரசங்கிப்பதற்கோ பாடல்களை பாடுவதற்கோ இன்னும் முக்கியமான விஷயங்களிலே நான் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஆசையிடாமல், நான் இருக்க வேண்டும் என்கிற ஆசையின்றி பிஹைண்ட் the screen ஆலயத்திலே வாசற்படியிலே காத்திருந்தாலும் அது என்னுடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய பாக்கியம் என்று தேவனுடைய சந்நிதியை அனுபவித்த இந்த கோராகின் புத்திரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்த ஆசீர்வாதங்கள், தேவனுடைய ஊழியத்தின் மதிப்பு, தேவனுடைய வார்த்தையின் மதிப்பு, தேவனுடைய சந்நிதியின் மதிப்பை அறியாதவர்களாயிருந்த கோராகு, தாத்தான் மற்றும் அபிராம் ஆகியோர் அழிந்து போனார்கள். ஆனால் ஆலயத்தின் விலையேற பெற்ற மதிப்பை அனுபவமாய் உணர்ந்த இந்த கோராகின் புத்திரர்கள் தேவனுடைய சந்நிதியில் இருந்த அந்த மகத்தான உயர்வை பற்றி, பெரிய ஆசீர்வாதங்களைப் பற்றி, அந்த பாக்கியத்தை பற்றி இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கின்றோம். முக்கியமாக 10வது வசனம், நம்முடைய ஆலய பிராகாரங்களில் ஒரே ஒரு நாள் செலவிடுவது 1000 நாளை பார்க்கிலும் மேலானது. தேவனுடைய சந்நிதியை நேசியுங்கள், தேவனுடைய ஆலயத்தை நேசியுங்கள், தேவனுடைய வார்த்தையை நேசியுங்கள். தேவனுடைய சந்நிதியில் எப்போதும் ஜெபிப்பதில் பிரியமாயிருங்கள். ஜெபத்தின் வேளையை ஒரு காலம் மிஸ் பண்ணக்கூடாது. ஆலயத்திற்கு போகிற வருகிற நேரமெல்லாம் ஏன் இவ்வளவு நேரத்தை நான் வீணாக கழிக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள், வாழ்க்கையில தான் வெறுமையான வாழ்க்கை தான் வாழ்வாங்க. தேவனுடைய ஆலயத்தை, தேவனுடைய சந்நிதியை, தேவனுடைய வார்த்தையை நேசிக்கிறவர்களை தேவன் நேசிப்பார். தாவீது எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்பட்டான். கவனிங்க, நான் தேவனுக்காக ஒரு வாசஸ்தலத்தை நான் கட்டியே ஆக வேண்டும் என்று தூக்கம் கூட இல்லாதவனாக அதை நோக்கம். இப்படி ஆலயத்திற்காக எவ்வளவோ சேகரித்தான், பொன், வெள்ளி, அநேக மரங்கள். ஆனால் நீ அதை கட்டக்கூடாது என்று தேவன் சொல்லிவிட்ட போது கலங்காமல் கோபப்படாமல் தன் குமாரனாகிய சாலமோன் கட்டட்டும் என்று தேவையான எல்லாவற்றையும், இடத்தையும் கூட எல்லாவற்றையும் அவன் ஏற்பாடு செய்தான். எனவே ஆலயத்தை நேசிக்க வேண்டும். இந்த கடைசி நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிற நாம் உலகத்தை நேசிக்கிறவர்களாயில்லாமல், உலகத்தின் போக்கில் போகிறவர்களாயில்லாமல் தேவனுடைய வார்த்தையை வாஞ்சிக்கலாம், தேவனுடைய சந்நிதியை வாஞ்சிக்கலாம். உங்களுக்காகத்தான் தினந்தோறும் காலை 7 மணிக்கு உங்கள் நாளை தேவ வார்த்தையோடு ஆரம்பிக்க வேண்டும் என்றுதான் தேவ வார்த்தையை உங்களுக்காக கொண்டு வருகிறோம். எவ்வளவு பணிகள், எவ்வளவு பிரயாசங்கள், எவ்வளவு பிரயாணங்கள் இருந்தாலும் சமயத்துக்கு பிள்ளைகளுக்கு தாய் ஆகாரம் தருவது போல உங்களுக்கு தேவ வார்த்தையை தர வேண்டும் என்று தேவன் சொன்னதின் அடிப்படையிலே உங்களுக்காக அதை தொடர்ந்து கொடுத்துக் கொண்டிருக்கிறேன். ஜெபியுங்கள். அவருடைய ஆலய பிரகாரங்களில் ஒரு நாள் இருப்பது 1000 நாளை பார்க்கிலும் மேலானது. எப்பொழுது நாமும் அதை கடைபிடிக்கிறோமோ. இன்னொரு வசனத்தை கூட காண்பிக்க நான் விரும்புகிறேன். ஏசாயா 60வது அதிகாரம் 22ஆம் வசனம் வாசிக்கிறேன், கவனிங்க. சின்னவன் ஆயிரமும். நல்லா கவனிங்க, வேதம் சொல்லுது சின்னவன் ஆயிரமும். அதாவது எந்த அளவுக்கு மல்டிப்ளைங்கிறத கவனிக்கணும். நான் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நீங்க 1000 பேருக்கு ஆசீர்வாதகரமானவங்களா மாறணும். அப்ப கணக்கு பண்ணுங்க, நீங்க எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமா இருக்கணுங்கிறத. ஒருவன் 1000 பேருக்கு ஆசீர்வாதகரமா இருந்தால், ஒருவன் 1000 ஆத்துமாக்களை தேவனுக்காக ஆதாயப்படுத்தினால், எப்பேற்பட்ட அறுவடையை, எப்பேற்பட்ட திருப்தியை, முழுமையை, எப்படி தேவனுடைய மகத்துவமான காரியங்களை நாம் பார்க்க முடியும்? நரகத்தை காலி செய்ய வேண்டுமென்றால், பரலோகத்தை நிரப்ப வேண்டுமென்றால், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருமே நூறத்தனையாய் அல்ல 1000 மடங்குக்கு அபிவிருத்தி அடைய வேண்டும். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஹல்லேலூயா. அட்லீஸ்ட் இன்னொரு 1000 பேருக்கு நம்மை ஆசீர்வாதகரமாய் வைக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் அன்பும் நிறைந்த பிதாவே, எத்தனை வேலை இருந்தாலும் உம்மோடு நேரத்தை செலவழிப்பது முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்வதற்கும், உம்மோடே ஒரு நாளை ஆரம்பிப்பதற்கும், உம்மோடே கூட நிறைவு செய்து ஆசீர்வதிக்கப்படவும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் சகாயம் அருள வேண்டும் என்று கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமும் சந்தோஷமும் சமாதானம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கி தரித்திருப்பதாக. ஆமென்.
தேவனுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் பாரங்களை 8939801234 என்ற நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் அல்லது வாய்ஸ் message மூலமாக வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். ஆண்டவரை துதிக்கிறதற்கும் உங்களுக்காக ஜெபிக்கிறதற்கும் எதுவாயிருக்கும். டாக்டர் jayapaul யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு முறையும் தேவனுடைய வார்த்தைகளை நீங்கள் பிறருக்கும் ஷேர் செய்து அவர்களில் சிறியவன் ஆயிரம் ஆவான் என்கிற உம்முடைய வார்த்தை நிறைவேறும்படியாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை காணும்படியாக பிரயாசப்படலாம். எனவே தொடர்ந்து நம்முடைய ஊழியங்கள் எல்லாவற்றிலும் இணைந்திருந்து நீங்களும் ஜெபியுங்கள். தேவனுக்கு சித்தமானால் மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் தேவனுடைய மகா கிருபை உங்களுக்கு துணையாயிருப்பதாக.
Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம். Calvary தரிசனம், அது நேசரின் தரிசனம், தேவநேசத்தின் தரிசனம்.